4 பேர் செத்தது வந்து எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம். அவங்க பெற்றோர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு சின்ன வயசுல இந்த வயசு வரைக்கும் வளர்த்துருப்பாங்க. ஒவ்வொரு அமைச்சருக்கும் ஒவ்வொரு மந்திரிகளுக்கும் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருக்கும் தெரியுமா தெரியாதா? இது அன்றாடம் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனையை ஏன் இன்னும் தீர்வு எடுக்க முடியல உங்களால? அரசாங்கம் ஏன் இந்த விஷயத்துல மெத்தனமா இருக்குன்னு சொல்லிட்டு பல்வேறு இடங்கள்ல சமூகத்துல போட்டு கிளி கிளி கிழிக்கிறாங்களே. ஆனால் இந்த 4 மாணவர்கள் இழப்புக்கு முற்றிலும் அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும். இனி ஒரு சாவு கூட ஏற்படக்கூடாது என்பதை வலியுறுத்துவதற்காக இந்த ஒரு பதிவை நாங்கள் போடுகிறோம். உலகெங்கும் இருக்கும் போஸ் தமிழ் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான சப்ஜெக்டை பற்றி பேச போகிறோம். படியில் பயணம் நொடியில் மரணம். படியில் பயணம் நொடியில் மரணம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். முக்கால்வாசி பேருந்துகள் இதை பற்றி எழுதியிருப்பாங்க. மதுராந்தகத்தில் 4 மாணவர்கள் படியில் பயணம் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு லாரி வந்து உரசி விட்டு போனதால் 4 மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர். இதற்கு அரசாங்கம் பொறுப்பேற்குமா, இல்லை அரசாங்கத்தை சார்ந்த கல்வித்துறையோ போக்குவரத்து துறையோ காவல்துறையோ பொறுப்பேற்குமா என்று கேட்டால் கண்டிப்பாக யாரும் பொறுப்பேற்க மாட்டார்கள். ஏனென்றால் இது ஒரு தனி மனித ஒழுக்கம் என்ற ஒரு பேச்சோ ஒரு போர்வையோ இருக்கும். ஆனால் அரசாங்கம் இந்த விஷயத்தில் முழு பொறுப்பேற்க வேண்டும் என்பது எங்களது தாழ்மையான கோரிக்கை. அதோடு அரசாங்கத்திற்கு சில விஷயங்களை சொல்ல ஒரு பத்திரிகையாளர் என்ற முறையில் நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். முதலாவதாக, பள்ளிகளிலும் சரி கல்லூரிகளிலும் சரி முறையான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அது கற்பிக்கப்படுகிறதா என்பது ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. ஒன்று. இரண்டாவது, போக்குவரத்து துறை. ரீசெண்டாக கூட சகோதரி நாச்சியார் அவர்கள் வந்து ஒரு சில மாதங்களுக்கு முன்பு இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தது. அவங்க கார் விட்டு இறங்கி போயிட்டு அந்த மாணவரை கீழே இறக்கி அடிச்சிருக்காங்க. ப்ளஸ் ஓட்டுநரையும் வார்ன் பண்ணியிருக்காங்க. அதற்காக அவர் மேலே வழக்கு நடந்தது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவ்வளோ நடந்தும் கூட போக்குவரத்து துறை ஓட்டுநரையும் நடத்துனரையும் சேஃப்டி பண்ணுறாங்களே தவிர அதற்கான ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் இன்னும் கேட்டகரைஸ் பண்ணாமல் இருக்காங்க. போக்குவரத்து துறை ஒவ்வொரு தடவையும் வந்து பார்த்திங்கன்னா போராட்டங்கள், அது மட்டும் இல்லாமல் பல்வேறு யூனியன்கள் வச்சுருக்காங்க. யூனியன் அவசியமா அவசியம் இல்லையான்றதுக்கு டிபேட்டுக்குள்ளே நாங்கள் வரல. பல்வேறு யூனியன் வச்சுருக்கீங்கல்ல, சிம்பிளான ஒரு கேள்வி, இத்தனை தடவை மாணவர்கள் அடிபடுறாங்க, இதுக்கு யூனியன்காரங்க என்ன வேலை செஞ்சீங்க, இதுக்கான முயற்சிகள் ஏதாவது எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு யூனியன்காரங்க யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? திராணி இருந்தால். பாயிண்ட் நம்பர் 1. இரண்டாவது, கல்வித்துறை, பள்ளிக்கல்வித்துறை மந்திரி இருக்கார், அமைச்சர் இருக்கார், எல்லாமே இருக்கீங்க. இதுக்கு ஏன் ஒரு ப்ராப்பர் சிஸ்டம் கொண்டு வர மாட்டீங்க? உடனே என்ன பண்ணீங்க, சென்னையில் வந்து சில பேருந்துகளில் வந்து கடைசி 2 பக்கம் இருக்கக்கூடிய ஜன்னலை வந்து அடைச்சிங்க. நல்ல விஷயம். தமிழகம் முழுக்க படியில் பயணம் பண்ணக்கூடாதுன்றதுக்கு ஏதாவது ஒரு விழிப்புணர்வு ப்ரோக்ராம் பண்ணீங்களா? பண்ணது போய் ரீச் ஆச்சா? இது ஒரு 4 மாணவர்கள் இறப்பு என்பது ஒரு 4 தலைமுறையின் இறப்பாக பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சமூகம் ஃபுல்லாகவே வந்து அப்படியே பின்தங்கி போகுது. ஒரு 4 பேர் செத்தது வந்து எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம். அவங்க பெற்றோர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு சின்ன வயசு இந்த வயசு வரைக்கும் வளர்த்துருப்பாங்க. ஒவ்வொரு அமைச்சருக்கும் ஒவ்வொரு மந்திரிகளுக்கும் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருக்கும் தெரியுமா தெரியாதா? உங்களுக்கு உண்மையிலேயே வந்து உங்கள் பதவிக்கு நியாயம் கற்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா இது அன்றாடம் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனையை ஏன் இன்னும் தீர்வு எடுக்க முடியல உங்களால்? அரசாங்கம் ஏன் இந்த விஷயத்தில் மெத்தனமாக இருக்குன்னு சொல்லிட்டு பல்வேறு இடங்கள்ல சமூகத்தில் போட்டு கிளி கிளி கிழிக்கிறாங்களே, இதெல்லாம் அரசாங்கம் பார்க்குதா பார்க்கலையான்னு கூட தெரியல. ஆனால் இந்த 4 மாணவர்கள் இழப்புக்கு முற்றிலும் அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும். இனி ஒரு சாவு கூட ஏற்படக்கூடாது என்பதை வலியுறுத்துவதற்காக இந்த ஒரு பதிவை நாங்கள் போடுகிறோம். அரசாங்கத்திற்கு ஒரு அன்பான கோரிக்கை, இந்த படியில் பயணத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு சில ஆலோசனைகள். ஒன்று, தனி மனித ஒழுக்கத்தை பற்றி முறையாக வாரத்துக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு ஒரு மணி நேரம் கிளாஸ் வந்து கம்பல்சரி எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் எல்லா காலேஜ்லேயும் தயவு செய்து வைக்கிற வழியை பாருங்கள். ஒன்று. இரண்டாவது, நிறைய இடத்துல சாலைகள் ரொம்ப கேவலமாக இருக்குது. முதல்வர் வராரு, அமைச்சர் வராருன்னா மட்டும் சாலைகளை வந்து டெம்பரரியாக ரெடி பண்ணுறாங்க. கார்ப்பரேஷன் அதிகாரிகள் உண்மையில் வேலை செய்கிறார்களா என்பது ஒரு பில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது. இருந்தாலும் கூட ஒரு முதல்வர் ஒரு தெருவில் வராருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த தெரு முழுக்க அன்னைக்கு ஒரு நாள் அப்படி ஒரு மினுக்கோடு இருக்கும், மெடுக்கோடு இருக்கும். அப்படி இருக்கும்போது அதே பாமர மக்கள் ஓட்டு போட்டு தானே அந்த முதல்வர் வந்தார். அந்த பாமர மக்கள் பயன்படுத்துகிற சாலை ஏன் இன்னும் நிறைய இடத்துல கேவலமாக இருக்குன்றது கேள்வியாக இருக்குது. சாலைகள் முறையாக இருந்தால் கண்டிப்பாக ஓட்டுநர்கள் அதுக்கேற்ற மாதிரி ஓட்டுவாங்கன்றது நாங்கள் சில விஷயங்களை கேள்விப்பட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சாலைகள் சீரமைக்க வேண்டும்ன்றது முக்கிய கோரிக்கை. மூன்றாவதாக, காவல் அதிகாரிகள் அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளிகளிலும் முக்கியமாக வந்து சாயந்தர நேரத்துலையோ காலை நேரத்துலையோ இருந்தால் நல்லா இருக்கும்ன்றது எல்லாரோட கோரிக்கையாக இருந்தது. சில நேரங்களில் இருக்காங்க, சில நேரங்களில் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு பள்ளிக்கூடம் பக்கத்தில் இருக்க பஸ் ஸ்டாண்டில் மாணவர்கள் வந்து பஸ்ஸில் ஏறும்போது அந்த காவல் அதிகாரி அங்கே இருக்காருன்னு சொன்னால் அந்த ஒரு பயம், ஒரு அச்சம் இருக்கும். பள்ளிகள்லையும் சரி, கல்லூரிகளையும் சரி, சென்னையிலையும் சரி, கோயம்புத்தூர்லேயும் சரி, மதுரையிலையும் சரி. முக்கியமாக இந்த ப்ரைவேட் ஸ்கூல், இந்த சிபிஎஸ்சி சொல்லக்கூடிய ஒரு பிம்பமான ஸ்கூல் எல்லா வாசல்லையும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சில ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 30லேருந்து 40 கார் ஸ்கூல் வாசல்லையே நிற்கும் கார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த தெரு முழுக்க மெயின் சாலையை பிரதான சாலையாக இருக்கும். அந்த பிரதான சாலையில் குறைஞ்சபட்சம் 100லேருந்து 200 கார் ஒரே ஒரு எல்கேஜி பையனை கூட்டு போகிறதுக்கு ஒரு இனோவா கார் வந்து நிற்கும். அவங்க வசதி வாய்ந்தவங்க கூட்டு போகிறாங்க, தப்பே இல்லைங்க. ஆனால் இப்போதைக்கு இருக்க சூழ்நிலைக்கு இதனால கூட எவ்வளோ டிராஃபிக் ஜாம் ஆகுதுன்றது அரசாங்கத்துக்கு தெரியுதா இல்லை போக்குவரத்து துறைக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. இந்த விஷயங்கள்லாம் கஸ்டமைஸ் பண்ணி முறையாக இதை வந்து ரெகுலரைஸ் பண்ணால் நன்றாக இருக்கும் என்பது எங்களுடைய தாழ்மையான கோரிக்கை. அரசாங்கம் இந்த 4 மாணவர்களுக்கு இறப்புக்கு பொறுப்பேற்று உடனடியாக போக்குவரத்து துறை சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் உடனடியாக ஒரு நல்லதொரு முடிவெடுக்க வேண்டும். அதே சமயம் காவல்துறைகளும் அதிகாரிகள் தங்களுடைய உண்மையான நேர்மையான வேலைகளை உணர்ந்து இனி வரும் காலங்களில் இவ்வாறான விபத்துகள் என்று சொல்வதை விட கொலைகள் என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும். இது இவ்வாறான கொலைகளை தடுக்க காவல்துறை முற்றிலும் உதவ வேண்டும் என்பது எங்களின் தாழ்மையான கோரிக்கை. மூன்றாவதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கள் உடனடியாக வாரத்திற்கு ஒரு நாள் ஒரு மணி நேரம் கிளாஸ் கம்பல்சரி ஸ்கூல்ஸையும் சரி காலேஜஸும் சரி உடனடியாக எடுத்தால் மட்டுமே இது போன்ற தனி மனித ஒழுக்கம் வந்து சீரமைக்கப்படும் என்பது எங்களின் தாழ்மையான கோரிக்கை. நன்றி, வணக்கம்.